நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் அல்லது வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண நீங்கள் முடிவு எடுத்ததுக்கப்புறம் அதிகபட்ச பேர் வந்து பண்ணுற தப்பு என்னென்னா, இது எனக்கு பிடிச்ச என்னோட வீடு, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும், அதனால் நானே இதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டிசிஷன் எடுப்பாங்க. இன்னொன்று, இதுக்கு பூஸ்டப் பண்ணுற விதமாக நீங்கள் ஹையர் பண்ணுற கான்ட்ராக்டரோ இல்லை மேஷன்ஸோ பண்ணி, எதுக்கு சார் ஆர்கிடெக்ட்லாம் ஹையர் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி வேணும்னு சொல்லுங்கள் சார், நான் அதே மாதிரி நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராஜெக்ட் கன்ஸ்ட்ரக்ட் ஸ்டார்ட் பண்ண Construction நடக்க ஆரம்பிக்கும். இது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான விஷயம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் ஆர்கிடெக்ட் மதன், இது உங்கள் STARCHITECT. எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்க ஒரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுறீங்க. அவர் டாக்டர் சொல்கிறாரு, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் நிறையா இருக்கும், அதை சாப்பிட்ற விஷயம் இருக்கும், அது எல்லாமே சாப்பிடாதீங்க டினை பண்ணுறாரு. உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு பா பாகற்காய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பிடிக்காத ஒரு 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 வெஜிடபிளாக இருக்கலாம். அதை வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து சாப்பிட சொல்லியிருப்பாப்புல. இது என்னோட உடம்பு, நான் ஏன் நீங்கள் சொல்கிறத கேட்கணும், நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் அதை சாப்பிடுவேன், எனக்கு பிடிச்சதா சாப்பிடுவேன், நான் பிடிக்காத சாப்பிட மாட்டேன்னு சொல்லி நீங்கள் டினை பண்ண மாட்டீங்கல்ல, அதை அக்செப்ட் பண்ண இருப்பீங்க. எதனால? உங்களோட ஃபியூச்சரோட ஹெல்த் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு வருவீங்க. ஸோ அவர் சொல்கிறத ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ why because ஒரு ப்ரொஃபஷனல் சொல்றது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணுவீங்களே. சேம் அதே தான். இப்போ ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ட் ஸ்டார்ட் பண்றப்ப நீங்க வந்து அந்த அதோட இதுல ப்ரொஃபஷனல் கிடையாது, பட் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் சில இருக்கும், பிடிக்காத சில விஷயங்களா இருக்கும். நீங்க பிடிச்ச விஷயங்கள அதாவது டிசிஷன் நீங்க எடுக்கிறப்ப என்ன நடக்குது அப்படின்னா, நீங்க பண்றது சரிதானா அப்படிங்கிறத அதை கைட் பண்றதுக்கு ஆள் யாரும் இருக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அது பண்றது மூலியமா ஃபியூச்சர் என்ன மாதிரி ஒரு கான்சிக்வன்சஸ் வந்து நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க, அதனால ஃபினான்ஷியலா என்ன லாசஸ் நடக்கும், லைக் கிளைமேட்டிக்கலா, ஸ்ட்ரக்சரலா, அந்த உங்களோட ஸ்பேஸ் பிளானிங்ல என்னென்னலாம் ப்ராப்ளம் வரும், கம்ஃபர்டபுளா இருக்குமாங்கிறத கைட் பண்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது நீங்களே வந்துட்டு டிசிஷன் எடுத்திருப்பீங்க. இன்னொன்னு, உங்களுக்கு நீங்க ஹையர் பண்ண ஆட்களும் பாத்தீங்கன்னா நான் ப்ரொஃபஷனலா இருக்கிறனால அவங்களும் வந்து இது சரி தப்புன்னு வந்து சொல்ல மாட்டாங்க. இன்னொன்னு, அவங்க இது வேலையை முடிச்சு காசு வாங்கிட்டு போனா மட்டும் போதும் அப்படிங்கிற தாட்ல இருப்பாங்க. இது வந்து எங்கேயுமே வந்து டினை பண்ண நடந்துட்டே இருக்கும். ஆனா நீங்க ஒரு ஆர்கிடெக்ட் ஹையர் பண்றப்ப அவரு நீங்க கேட்கற விஷயங்கள்லாம் அது பாசிபிள் இருக்குன்னா ரைட்டாவே பாத்தீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணுவாங்க. இன்கேஸ் அது பாசிபிலிட்டிஸ் வந்துட்டு அகைன் I'm telling, இது வந்து ஸ்ட்ரக்சரலாவோ அல்லது பாத்தீங்கன்னா கிளைமேட் கண்டிஷன்லாவோ அல்லது ஸ்பேஸ்னாலேயோ இல்ல வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ்னாலேயோ வந்துட்டு சில விஷயம் பண்ண முடியாம இருக்கும். அப்ப அவர் வந்து அது வேணான்னு சொல்லுவார். அவரோட நோக்கம் வந்துட்டு உங்க நீங்க பிடிச்சதை வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இது பண்றது மூலியமா ஃபியூச்சர்ல வந்து இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் வர சான்சஸ் இருக்கும் அப்படிங்கிறனால தான் அதெல்லாம் வந்து டினை பண்ணுவாங்க, வேணான்னு சொல்லுவாங்க. It's for your your own like you know உங்களோட நல்ல விஷயத்துக்காக தான். ஸோ அதை நீங்க வந்து அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அதை நீங்க பார்க்கணும். ஸோ எப்பயுமே ஒரு ப்ராஜெக்ட் பண்றீங்கன்னா நீங்க ரைட்டாவே ஒரு நல்ல ப்ரொஃபஷன் ஹையர் பண்ணுங்க. அதுக்கு நீங்க ஸ்பெண்ட் பண்ற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எந்த வகையிலும் வந்து அது வீணா போகவே போகாது. But end of the day நீங்க அதோட ரிசல்ட்ஸை வந்து நீங்க கண்டிப்பா வந்து நீங்க புரிஞ்சுப்பீங்க.